எயிட்டிஸ்களில் இளையராஜாவுடைய இசை என்பது தவிர்க்க முடியாத ஒன்றா இருந்தது. அந்த டைம்ல ஒரு படத்துக்கு இவர் இசை அமைக்கும் போது ஹாஸ்பிட்டலில் உடம்புக்கு முடியாம படுத்த படுக்கையில இருந்திருக்கிறாரு. மருத்துவமனையில படுக்கையில இருக்கும்போதே ilayaraja உருவாக்கிய பாடல் ஒண்ணு இருக்கு. அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். தில்லுமுள்ளு படம் ரஜினியின் காமெடியால வெற்றி பெற்றதை தொடர்ந்து பஞ்ச அருணாச்சலம் அதே பாணியில ரஜினியை காமெடி ஹீரோவாக்கி தயாரிச்ச படம் தான் தம்பிக்கு எந்த ஊரு. படத்தோட கதை வசனத்தையும் பஞ்ச அருணாச்சலமே எழுதினாரு. ராஜசேகர் இயக்குனாரு. மாதவி கதாநாயகியா நடிச்சிருந்தாங்க. ஊதாரித்தனமாக சுற்றி திரியும் தன்னுடைய மகனை பணக்கார தந்தை தன்னுடைய நண்பர் வீட்டுல தன்னுடைய அடையாளத்தை மறைத்து ஒரு வருஷம் வேலை செஞ்சு காட்டு அப்படின்ட்டு சவால் விடுறாரு. அந்த சவாலை ரஜினி எப்படி செஞ்சு முடிக்கிறாரு அப்படின்றது தான் இந்த படத்தோட கதை. இந்த படத்துக்கு ilayaraja இசையமைச்சிருந்தாரு. படத்துடைய ரிலீஸ் தேதி முடிவு செஞ்சுட்டாங்க. படத்துல இடம்பெறும் அஞ்சு பாடல்கள்ல நான்கு பாடல்கள் ரெக்கார்டிங் முடிஞ்சு படப்பிடிப்பு முடிஞ்சிருச்சு. ஒரு பாட்டு மட்டும்தான் பாக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில திடீர்னு உடல்நலக்குறைவு ஏற்பட்டு ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிட்டாரு ilayaraja. அவருக்கு அறுவை சிகிச்சையும் அந்த இடத்துல முடிஞ்சிருக்கு. அவரால் அப்ப எதுவுமே பேச முடியாத ஒரு சூழல் இருந்திருக்கு. அந்த அளவுக்கு உடம்புக்கு முடியாம இருந்திருக்கிறாரு. ஒரு பாட்டு வேற பாக்கி இருக்குது இல்லையா, அது என்ன பண்றதுன்ட்டு அந்த டீமே குழம்பிட்டு இருந்தாங்க. ஆனாலும் ilayaraja சாரை பார்த்தீங்கன்னா தன்னால படம் தாமதமாக கூடாது அப்படின்னு நினைச்சிருக்கிறாரு. உடனே எஸ்பி பாலசுப்ரமணியத்தை மருத்துவமனைக்கு அழைச்சிருக்கிறாரு. எஸ்பிபியும் போயிருக்கிறாரு. அந்த டைம்ல என்ன பண்ணியிருக்கிறாருன்னா ilayaraja வாயால விசில் அடிச்சு பாடலை பாடி காட்டியிருக்கிறாரு. ஏன்னா இளையராஜாவால வார்த்தைகளை வர்ணிச்சு பாட முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கோ, விசில் அடிச்சு அந்த பாட்டை பாடி காட்டியிருக்கிறாரு. அதை வச்சு எஸ்பி பாலசுப்ரமணியம் அந்த பாட்டை பாடியிருக்கிறாரு. பெண் குரல்ல இந்த படத்துக்கு ஜானகி பாடியிருப்பாங்க. காதலின் தீபம் ஒன்று ஏற்றினாலே என் நெஞ்சில், இந்த பாடல் தாங்க அது. இப்போ கேட்டாலும் மனதை உருக்கக்கூடிய காதல் பாடல் அது. பாத்தீங்களா, இந்த பாட்டோட பின்னணி கதை இதுவா இருக்கும் அப்படின்ட்டு எத்தனை பேருக்கு தெரியும்?